Hi children good morning சரி இப்போ உங்கள் செல்ல பேர்லாம் நீங்கள் சொல்ல போகிறீங்க உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா எப்படி கூப்பிடுவாங்கன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கள்
Hi miss. Good morning miss. என் பேரு மோனிஷ். எங்க வீட்ல எங்க அம்மா என்ன மோனிமான்னு கூப்பிடுவாங்க.
Very good.
என் பேரு சுதீக்ஷா. எங்க வீட்ல என்ன சுதிமான். என் பேரு கனிரா.
Very good
எனக்கு கனி எங்க வீட்ல கனிமான்னு கூப்பிடுவாங்க.
சரி.
என் பேர் அர்ஷிதா. எங்க வீட்ல என்ன அஷிமான்னு கூப்பிடுவாங்க.
Very good. ஆ.
என் பேரு யானி.
ம்.
என் பேரு யானி. எங்க வீட் எங்க வீட்டில் அம்மு அம்மு
ம் அம்மு குட்டின்னு கூப்பிடுவாங்களா? சரி. ஆ.
என் பேர் யாம்நாத். எங்க அம்மா
ஆ ஆ.
சல்லான்னு கூப்பிடுவாங்க.
செல்லோன்னு கூப்பிடுவாங்களா? சரி.
என் பேர் சபரீஷ்.
ம்.
என் பேர் சபரீஷ்.
ம் என்னென்னு கூப்பிடுவாங்க அம்மா?
தங்கன்னு கூப்பிடுவாங்க.
தங்கம்னு கூப்பிடுவாங்களா? சரி. ஆ நீ சொல்லு. சப் சபரி சொல்லுங்க.
சபரி தங்கம்.
சபரி தங்கம்னு கூப்பிடுவாங்களா? சரிடி தங்கம். ஆ உன்னை என்னன்னு கூப்பிடுவாங்க?
வெண்ணில தங்கம்.
வெண்ணிலா தங்கம்னா? சரி. ஆ, விஷாலு?
என் பேர்
ஆ அம்மா என்ன கூப்பிடுவாங்க உன்னை?
தங்கம்.
தங்கம்னு கூப்பிடுவாங்களா? சரி.
தேவசம் தங்கம்.
தேவசேனா தங்கமா நீங்க சரி தங்கம் தான்.